Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, வழக்கம் போல கவலையிலேயே அமர்ந்து விட்டாயா? காலையிலேயே நான் உன்னை சந்திக்க வந்திருக்கிறேன். இப்படி இருந்தால் என்னம்மா செய்வது? நானும் உன்னை ஒவ்வொரு நாளும் ஊக்குவித்து கொண்டேதான் இருக்கிறேன். இதை இதை செய்யம்மா, அதை செய்யம்மா என்று. ஆனாலும் இந்த அம்மாவுக்கு நீ மரியாதை கொடுப்பதே கிடையாது. எல்லாம் உன் இஷ்டம்தான். உன் இஷ்டத்திற்கே இரு. நான் என் இஷ்டத்திற்கு உன்னை இரு என்று ஒரு பொழுதும் நான் கட்டாயப்படுத்துவது கிடையாது. நான் உன்னுடைய இஷ்டத்திற்கே இரு என்று தான் சொல்வேன். வாழ்க்கை என்றால் அது உன்னுடையது, உனக்கு பிடித்த மாதிரி தான் இருக்க வேண்டும். அதில் எந்த ஒரு குறையையும் நான் சொல்வது கிடையாது. நான் சொல்வது என்னவென்றால், தயவு செய்து உனக்கு பிடித்த மாதிரியே நீ இருந்தாலும் சரிதான், அதை நிம்மதியாக இரு என்றுதான் சொல்வேன். நீ செய்யும் விஷயத்தில் ஏதாவது தவறு செய்துவிட்டு அமைதியாக இருப்பது, எல்லா விஷயத்திலும் ஏதாவது ஒரு குறையை வைத்து செய்துவிட்டு அமைதியாக இருப்பது, இந்த குறைகள் எதற்காக வருகிறது? அதை நீ கவனித்தாயா? அதை கண்டுபிடித்தாயா? ஏன் இந்த குறை வருகிறது? நமக்கு மட்டும் எது எல்லாம் சரியாகத்தான் செய்கிறோம், ஆனாலும் ஏதோ ஒரு குறை சொல்கிறார்கள், ஏதோ ஒரு தவறு நடக்கிறது, ஏன் என்று யோசித்தாயா? யோசித்தாயா? இல்லையே, சரியாக யோசிக்கவில்லையே தங்கமணி. நான் சொல்கிறேன், அவசரம், அவசரம் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் பெரிய தவறிலிருந்து சிறிய தவறு வரை ஆக்குகிறது. நீ இது ஏற்றுக்கொள்வதா ஏற்றுக்கொள்ள மாட்டாயா அதெல்லாம் எனக்கு அவசியம் இல்லாதது. உண்மையை சொல்ல போனால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு தவறு நடக்கிறது என்றால் அது நீ செய்யும் அவசரத்தினால் மட்டும்தான். சிறு வயதிலிருந்து நானும் பார்க்கிறேன், படிக்கும் பொழுதும் சரிதான், அவசரப்படுவாய், படித்து விட்டேன் என்பாய். அதனால் பார்த்தாயானால் முழுமையாக படித்திருக்க மாட்டாய். உன்னை உன்னை நான் இந்த பூமிக்கு கொண்டு வந்தவள், நீ எப்படி இருப்பாய் என்பது அனைத்தும் எனக்கு தெரியும். அதனால்தான் சொல்கிறேன், நீ அவசரப்படுகிறாய். அவசரப்பட்டு எந்த பிரயோஜனமுமே கிடையாது. அவசரப்படாமல் இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அவசரப்பட்டு கொண்டே இருந்தாயானால் எதுவுமே செய்ய முடியாது. பொறுமையோடு நம்பிக்கையோடு நீ செய்யும் ஒவ்வொரு விஷயமும் உன்னை ஒரு ஆளாக்கும். அவசரப்பட்டு எல்லா விஷயத்திலையும் சுதப்பி வைத்து இப்படியெல்லாம் இருந்தால் ஒன்றுமே செய்ய முடியாது. அமைதியோடு வாழ வேண்டும், நிம்மதியாக வாழ வேண்டும் என்றால் எல்லா விஷயத்திலும் ஒரு நல்லது இருக்கும். ஆனால் அவசரப்பட்டால் எல்லா விஷயத்திலும் எதுவும் இருக்காது. நிம்மதியை மட்டும் எப்பொழுதும் வளர்த்துக்கொள், அவசரப்பட வேண்டாம். ஆக மொத்தம் உனக்கு நான் நிறைய விஷயங்கள் வைத்திருக்கிறேன் செய்வதற்காக. நீ எல்லா விஷயத்தையும் போட்டு குழப்பிக்கொண்டால் நான் எதுவும் செய்ய முடியாது. நீ என்னுடைய பிள்ளை, உன்னை ஆளாக்க வேண்டும், உன்னை கரை சேர்க்க வேண்டும், உன்னை நாலு பேருக்கு மத்தியில் நல்லபடியாக வாழ வைக்க வேண்டும். எல்லா ஆசைகளும் எனக்கும் இருக்கிறது. நீ கூட சொல்வாயே, ஏன் வாராகி இவ்வளவு அமைதியாக இருக்கிறாள் என்று நீயாவது சொல்வாயே எப்பொழுதும். நான் ஏன் அமைதியாக இருக்கிறேன், ஏன் அமைதியாக செய்கிறேன்? அவசரப்பட்டால் எல்லாம் தவறாகிவிடும். பொறுமையாக செய்தால் எல்லாம் நிலையாக கிடைக்கும் என்பது மட்டும்தான்.
உன்னுடைய பொறுமையானது உன்னுடைய பொறுமையானது நிச்சயமாக உன்னை வாழ வைக்கும். நிதானத்தோடு நீ செய்யும் அனைத்து விஷயங்களும் உன்னை சாதிக்கவும் வைக்கும். இப்பொழுது எதனால் உன் வாழ்க்கையில் பிரச்சனை வருகிறது என்பதை உணர்ந்தாயா? சந்தோஷம், சந்தோஷத்தை நீயே உருவாக்கு. நீ செய்யும் அனைத்து விஷயங்களும் வெற்றியாகத்தான் இனி மாறப்போகிறது. ஆனால் எல்லாம் பொறுமையாக செய்தால் உன்னுடைய வாழ்வில் எல்லாமே சந்தோஷமாக நடக்க ஆரம்பித்துவிடும். ஒரு விஷயத்தையும் நினைத்து கவலைப்பட வேண்டாம். பொறுமையாக செய்தால் எல்லாம் உனக்கு நல்லது நடக்கும். காலம் முழுவதும் உனக்கு எந்த ஒரு குறையும் வராது. குறையில்லாத வாழ்க்கையை நீ வாழ்வாய். நிறையான சந்தோஷமான நல்ல வளங்களும் நல்ல எதிர்காலங்களும் மட்டுமே உன் வாழ்க்கையில் நான் அமைத்து வைப்பேன். பல பேர் பலவிதமாக உன்னை சொல்லலாம். ஆனால் அது எதையும் நீ நினைக்க வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கை என்னுடைய கையில் இருக்கும் பொழுது எல்லாமே திருப்திகரமாக நல்ல முறையாகவே நடக்கும். நான் இருக்கிறேன் அம்மா, உனக்காக ஒவ்வொன்றையும் செய்ய நான் இருக்கிறேன். நல்லதொரு மாற்றத்தையும் நல்ல வளங்களையும் நல்ல எதிர்காலங்களையும் நானே தருவேன். உன்னை ஒரு நாளும் ஒரு பொழுதும் ஏங்க வைக்க மாட்டேன். சில சமயம் உன்னை சில விஷயங்கள் காயப்படுத்தும். இந்த வாராகி இப்பொழுது வந்ததற்கு காரணம் மிகப்பெரிய காரணம். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்காமல் இருந்த நல்ல காரியத்தை நடத்தி தரவே வந்துள்ளேன். இந்த நேரத்தில் உன்னை சந்தித்து நல்ல விஷயத்தை சொல்லலாம் என்றே வந்தேன். கவலைப்பட வேண்டிய அவசியம் அல்ல. இதற்கு மேல் எந்த ஒரு காரியத்திற்கும் நானே பொறுப்பாவேன். நானே அனைத்தையும் நடத்தி தருவேன். இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும். பல நல்ல வளங்களும் நல்ல எதிர்காலங்களும் இனி உனக்கு அமைய போவதனால் எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து இனி நீ கவலைப்பட வேண்டாம். சந்தோஷமாக இரு.